ஹாப்பி பர்த்டே விஷஸ் அறிவு, வாழ்த்துக்கள். தெ- தெருக்குரல் அறிவுன்றதை மாத்திர டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். Side road, main road, highway குரல் அறிவுன்னு மாற்றிடலாம்னு நினைக்கிறேன். ஆ பிக்சன் மண்டேலா அந்த பாட்டு செம்மையாக இருந்துச்சு. அண்ட் பில்லியன் சாங்கும் செம்மையாக இருந்துச்சு. ராசாத்தி பாட்டு செம்மையாக இருந்தது. அண்ட் தத்தக்கா புத்தக்கா சாங்கும் நல்லா இருந்தது. அண்ட் தொட இவ்வளோ கம்ப்ளீட்டாக இவ்வளோ பெரிய கூட்டத்தோட ஒரு ஆல்பம் ஃபுல்லாக கேட்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான். ஸோ அதுக்கு நன்றி, அப்படி ஒரு அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு. அண்ட் ரஞ்சித் சாருக்கும் நன்றி, இப்படி ஒரு மேடைக்கு நீங்கள் வந்தது கூடுதல் சந்தோஷம். அண்ட் சோனி மியூசிக் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரி இண்டீஸ்க்கு, இந்த மாதிரி இண்டிபெண்ட் மியூசிக்கு வந்து அவங்க கொடுக்குற சப்போர்ட்டு, ஆஃப் லைட்டில் அவங்க கொடுக்குற சப்போர்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து வாழ்த்துக்கள் டோட்டல் டீமுக்கும். அண்ட் அறிவு வந்து நம்ம புள்ள நேற்று வந்து ஃபோன் பண்ணி ஒரு சொந்த அண்ணனா கேட்குறேன், நீங்கள் வாங்கண்ணா அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு அந்த வார்த்தை கேட்டோடனே எப்படியாவது நீங்கள் போயிடணும் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். வீடியோ ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது, அது பார்க்க ரொம்ப தரமாக இருந்தது. அறிவோடைய லிரிக்கும் அவருடைய பாடல்களும் அவர் பாடுற விதமும் அவருடைய தோற்றமும், the way he carries a stage, அவர் ஸ்டேஜை வந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது அவர் the way he carries himself, இது எல்லாமே கூட இருந்து கவனிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். தம்பியாக ரொம்ப சந்தோஷப்படுறேன் அறிவு. வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் மேல் மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள்.